பார்வையாளர்களும் கொஞ்சம் முன்னாடி ஓரமா நின்னுங்க. பூக்கள வர்ற வாகனத்தை நிப்பாட்டுங்க. மொத்தம் பதினேழு வண்டிகள். பார்வையாளர்கள் கவனம் கவனம் கவனம். பதினேழு வண்டி வழுக்குது. யாரும் மாடு ஓட்டாதீங்க, ஜாரதிகள் கவனம். ஐயனார் அழகிய நாயகிபுரம் ஜே பி நினைவாக வெள்ளக்குட்டி அம்பலம் நினைவாக தற்பொழுது ஐந்தாவதாக கல்லூரணி காடு சக்தி விநாயகர். மொத்தம் பதினேழு வண்டி தள்ளிக்கிறீங்க.
அப்படியே போங்க, அப்படியே போங்க.
மாடு கவனம் கவனம், காரு காரு பிரகாஷ் கவனம். போடு காரு. பதினேழு வண்டி வந்து திரும்ப தள்ளி நினைக்கிறீங்க. அட எடுங்கப்பா அந்த பைக்கெல்லாம் கடத்தருவுல கொஞ்சம் தள்ளியாவது வைங்கப்பா. டிராக்டர் கிடக்கு கவனம். மீண்டும் முதலாவதாக செங்கமங்கலம் பரமேஸ்வரி அம்மாள் முத்து கருப்பர் ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவையில் சுப்பையா கருத்த கண்ணன். இரண்டாவதாக கொம்புக்கார ராக்காச்சி அம்மன் சின்ன கழனி வாசல் மாவடுகுறிச்சி மகா மாரியம்மன் சத்தியமூர்த்தி ஓட்டி வருகின்ற சாரதி சத்தியமூர்த்தி. அண்ணன் நின்று சைடு அப்படியே மறிச்சுக்கிட்டு வாண்ணே பைக்கு. மூன்றாவதாக Mavadukurichi Maha Mariamman Anusurya brothers K P R Palanivel finance Mavadipatti Koodaiya Karuppar transport hotel Natchathira. Bike போங்கப்பா. ஏ பைக் என்ன வேணும்? போறீங்களா? காவல்துறையா வர சொல்லவா? எங்க வர சாவி எடுத்தாரு முதல்ல ரெண்டு ஐயா அந்த ரெண்டு வண்டிக்கு சாவி எடுங்க இங்க வாங்க. ஒதுக்கிட்டாரு ஒதுக்கிட்டாரு. பாலத்தை தாண்டி வானே, பாலத்தை தாண்டி ஓரம் கட்டுனே. ஓரம் கட்டி நல்லா ஓரமா போட்டுக்கிறங்க. முதலாவதாக பட்டாங்காடு துளசிராமன் பிரதர் ரத்தின கோட்டை அடைக்கலம் காத்த அழகிய நாயகிபுரம் ஜே பி நினைவாக வெள்ளக்குட்டி அம்பலம் நினைவாக இணைந்து மாடு கவனம், சக்கர கவனம், மாடு கவனம். கார் போட்டோம், கார் லேசா போங்க. பைக்கு போ, பைக்கு போ. நம்ம காரு ஹார்ன் அடிக்காம போ. இந்த பைக்கு போங்க. காடு சிக்தி விநாயகர் பைக்கு முன்னாடி வந்துருங்க. வளைவு கவனம். தற்பொழுது இரண்டாவதாக கல்லூரணி காடு சக்தி விநாயகர் சரவணன் தம்பிகள் புண்ணிய வயல் பஞ்சமிழ் முருகன் திருப்பூரணி காடு கனி அமுதன் அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக தில்லாங்காடு அடைக்கலம் காத்த ஐயனார் வெள்ளக்குட்டி அம்பலம் நினைவாக ஜே பி அழகிய நாயகிபுரம். மூன்றாவதாக மாவடு குறிச்சி. பைக் போங்கய்யா முன்னாடி, அட முன்னாடி போங்கய்யா. ஏன் அப்படி கத்த விடுறியா?
போய்ங்க போய்ங்க
கார் போட்டும்.
இப்படி வந்துருங்க, பைக்கு முன்னாடி வந்துருங்க, முன்னாடி இப்படியே வந்துருங்க. கார் போட்டுமியா, கார் போட்டும். அந்த பக்கம் கோழி வண்டி நிக்கி கவனம். எப்பா போறீங்களா என்ன சொல்றீங்க?
போய்ங்க ப்ரோ, போய்ங்க
மைக்கில தான் சொல்ல முடியும், ஒரு தடவை தான் சொல்லி அப்புறம் அசிங்கமா சொல்லட்டுமியா. ஏ மாடு கூட வருது, போங்கய்யா பைக்கு போ.
போய்ங்க போய்ங்க ப்ரோ, போய்ங்க.
ஏய் அட பைக்கை ஓட்டி போங்கயா, அறிவாட்ட கமநாட்டியா
இல்லை
சொல்லிக்கிட்டு இருக்கிற காலையில இருந்து பைக்கு போங்கடா சொல்ல ஏற்கனவே வரைய இளவு எடுக்க நூறு ரூபாய் பெட்ரோல் போட்டுக்கிட்டு.
போய்க்க போய்க்கங்க. இல்லை இல்லை போய்க்குங்க. மாடு விரசா வருது.
மீண்டும் முதலாவதாக ரத்தின கோட்டை அடைக்கலங்க. அப்பா சீடி என்று என்ன வேணும்? போவே அங்கிட்டு போய்.
ஆ இப்போ விடுங்க ப்ரோ, விடுங்க அப்படியே போகட்டும்.
கல்லூரணி காடு சக்தி விநாயகர் சரவணன் தம்பிகள், திருப்பூரணி காடு கனி அமுதன் பஞ்சுமிழ் முருகன் புண்ணிய வயல் ஓட்டி வருகின்ற சாரதி சரவணன். இரண்டாவதாக ரத்தின கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார் பட்டாங்காடு ஆர் சி துளசி ராமன் பிரதர்.
அப்படியே போங்க ப்ரோ, போங்க. இந்த வண்டியோட போயிருங்க அப்படியே.
மூன்றாவதாக தில்லாங்காடு அடைக்கலம் காத்த ஐயனார் அழகிய நாயகிபுரம் ஜே பி வெள்ளக்குட்டி அம்பலம் நினைவாக. நான்காவதாக மாவடு குறிச்சி மகா மாரியம்மன் துணை
ஓகே விடுங்க விடுங்க விடுங்க. இந்த வண்டியை அப்படியே விடுங்க.
டிரான்ஸ்போர்ட். நான்காவதாக மாவடு ராக்காச்சி அம்மன். தற்பொழுது ஐந்தாவதாக அறந்தாங்கி எம் எஸ் ஆர் தொட்டிச்சி அம்பாள். ஆறாவதாக
ஆ வண்டியை மூவ் பண்ணிக்கோங்க, ரைட்டாக மூவ் பண்ணுங்க.
தென்னங்குடி இந்திரா நகர் ஜெகா ராஜேஸ்வரி எலக்ட்ரிக்கல்.
போங்க போங்க. ஆ போயிருங்க அப்படியே மாடு
சக்தி விநாயகர் சரவணன் தம்பிகள்
அப்படியே போயிருங்க எல்லாம். ஆ இடையில மாட்டிக்க. ஓகே அடுத்த மாட்டுக்கு போகலாம் ப்ரோ. அப்படியே ஒரு ஒரு மாட்டுக்கு ஒரு ரெண்டு மூணு செகண்ட் அவ்வளோதான்.
மாரியம்மன் அனு சூர்யா பிரதர் கேபிஆர் பழனிவேல் பைத்தன் மாவடி பற்றி கூட தற்பொழுது ஐந்தாவதாக மாவடி குறிச்சி மகா மாரியம்மன் துணை முத்துக்குமார் சத்தியமூர்த்தி சின்ன கழனிவாசல் கொம்புக்கார ராக்காச்சி அம்மன்.
ஆ போகலாம் போகலாம். அடுத்த மாட்டு.
ஐயா நின்று போங்க. பதினேழு வண்டி வருது. மீண்டும் முதலாவதாக விநாயகர் சரவணன் பொம்மைகள் புண்ணியவயல் பஞ்சமிழ் முருகன் திருப்புரணி காடு கனியமுதன். இரண்டாவதாக ரத்தினக்கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார் பட்டாங்காடு ஆர் சி துளசிராமன் பிரதர். மூன்றாவதாக தில்லாங்காடு அடைக்கலம் காத்த ஐயனார் ஜே பி அழகிய நாயகிபுரம் வெள்ளக்குட்டி அம்பலம் நினைவாக தலைவர் தலைவர். நான்காவதாக Aranthangi M S R Thottichi Ambal அவர்களுடைய மாள். ஐந்தாவதாக Mavadu Kurichi Maha Mariamman K P R Palanivel finance Anu Surya brother Mavidipatti Kudaya Karuppar transport.
அப்படியே மொதல் மாடு போய்ங்க.
ஐந்தாவதாக சின்ன கழனிவாசல் கொம்புக்கார ராக்காச்சி அம்மன் மாவடு குறிச்சி மகா மாரியம்மன் சத்தியமூர்த்தி. அண்ணே ஓரமா இறங்கி நின்றுங்க, மாடு இறங்கிருங்க கீழே, இல்லைன்னா முன்னாடி பஸ் ஸ்டாப் கிட்ட ஓடிருங்க. பைக்கு கவனம், கார்கோ
போய்ங்க போங்க போய்ங்க.
அதானா கொடி பச்சை கொடி வரிசை கட்டிக்கங்க.
ஆ அந்த லெவல்லே போங்க. அப்படியே
மாட்டை எல்லாரும் வரிசை பச்சை கொடி
கொடி வந்துச்சா? இல்லை இல்லை, மாடை காமிச்சு தான் கொடிக்கு போகணும். போய்ங்க போய்ங்க. இன்னும் கொஞ்சம் போய்க்குங்க ப்ரோ. இன்னும் கொஞ்சம் போங்களா சொல்கிறேன். ஆ இந்த டிஸ்டன்ஸ் இந்த டிஸ்டன்ஸில் வைக்கணும் மாட்டுக்கு. எல்லாரையும் மாட்டுக்காரர் திட்டுவாங்க. போயிருங்க. டிராக்டருக்கு அங்கிட்டு போய் நிறுத்திடுங்க. ஓகே, அப்படியே நிறுத்துங்க ப்ரோ. இந்த வருது பாருங்க ஆப்போசிட் மாடு. அந்த மாட்டுக்கு பின்னாடியே தான் போகணும். இப்போ ஏறுங்க. அப்படியே ஒரு ஒரு மாடை காமிச்சிட்டு அப்படியே போகிறது தான். அப்படியே காமிச்சிட்டு போயிடுது.
ஆ, மெதுவாக போங்க, மாடு நிறையா வருதுல்ல. எப்போ கேப்பு கிடைக்குதோ அப்போ தான் ப்ரோ ஏறணும். ஆ இப்போ ஏறிடுங்க ப்ரோ. அப்படியே போங்க, மெதுவாக போங்க. ஆ போ, இப்போ போய்ங்க. நீங்கள் நீங்கள் முன்னாடி போயிருங்க ப்ரோ.
ரத்தனக்கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார் பச்சாங்காடு ஆர் சி துளசி ராமன் பிரதர்ஸ் அவர்களுடைய
போங்க போங்க, போயிருங்க. ஆ அடுத்த பஸ் மாடு போயிருங்க.
இரண்டாவதாக மாவட்ட குறைச்சி மகாமாரியம்மன் சத்தியமூர்த்தி சின்ன கழனிவாசல் கொம்புக்கார ரக்காட்சி அம்மன் ஓட்டி வருகின்ற சாரதி சத்தியமூர்த்தி.
அப்படியே பின்னாடி போங்க.
மூன்றாவதாக அறந்தாங்கி எம் எஸ் ஆர் தொட்டிச்சி அம்பாள் வைதிவயல் வீரமுனி ஆண்டவர் ஓட்டி வருகின்ற சாரதி வீரநாகபுரம் பச்சைக்கம்பு பாலா.
ஆ கேப்பு கிடைச்சா ஏறிடுங்க.
தற்பொழுது நான்காவதாக திருநாங்காடு அடைக்கலம் காத்த ஐயனார்
போயிருங்க போயிருங்க
அழகிய நாயகிபுரம் ஜே பி வெள்ளக்குட்டி அம்பலம் நினைவாக.
போயிருங்க போயிருங்க. இந்த நடுவில் போங்க.
ஐந்தாவதாக கல்லூரணி காடு, ஆறாவதாக மாவட்ட புரட்சி Anu Surya brother Pachankadu R C Thulasiraman brother. இரண்டாவதாக அறந்தாங்கி எம் எஸ் ஆர் தொட்டிச்சி அம்பாள் வைரிவயல் வீரமுனி ஆண்டவர் அவர்களுடைய பார். மூன்றாவதாக சின்ன கழனி வாசல் கொஞ்சம் அட்வான்ஸ் வச்சுக்கோங்க வீடியோ, ஏன்னா அந்த செவலமாடு குறைதான். மூன்றாவதாக மாவட்ட குறைச்சி மகா மாரியம்மன் சத்தியமூர்த்தி சின்ன கழனிவாசல் கொம்புக்கார ராக்காச்சி அம்மன். வளைவு கவன சாரதிகள், வளைவு மண்ணு கிடக்கு கவனம். நினைவாக அழகிய நாயகிபுரம் ஜே பி.
பாலம் கவனம், சாரதிகள் பாலம் பிரிக்க வேண்டாம். அங்கே இரண்டாவதாக அறந்தாங்கி எம் எஸ் ஆர் தொட்டிச்சி அம்பாள் வைரிவயல் வீரமுனி ஆண்டவர் அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக மாவட்ட குறிஞ்சி சத்தியமூர்த்தி சின்ன கழனிவாசல் கொம்புக்கார ராக்காச்சி அம்மன். போட்டோம் கார் போட்டுவியா. மீண்டும் முதலாவதாக ரத்தின கோட்டை அடைக்கலம் காத்த Ayyanar Pattangadu R C Thulasiraman brothers அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவையல் முருகேசன் சுந்தரபாண்டியன். இரண்டாவதாக அறம் செட்டு பந்தயம் இருக்கு, எல்லாரும் நின்னுக்கிறீங்க, யாரும் போயிடாதீங்க. மூன்றாவதாக சின்ன கழனிவாசல் கொம்புக்கார ராக்காச்சி அம்மன். மாவட்டநாடு ரத்தின கோட்டை அடைக்கலம் காத்த Ayyanar Pattangadu R C Thulasi Raman brother. அந்த வளைவுல இருக்க பைக் எல்லாம் எடுக்க சொல்லிருக்க. பஸ் ஸ்டாப்புக்கு எந்த பைக் இல்லாம மாடு திரும்பணும். முதல் மாடு ரத்தின கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார்.
போய்ங்க போய்ங்க.
இரண்டாவதாக அறந்தாங்கி எம் எஸ் ஆர் தொட்டிச்சி அம்பாள் வைரிவயல் வீரமுனி ஆண்டவர். மூன்றாவதாக எம்மன் வளைவு கவனம் பாலா முருகேசனே வளைவு கவனம்.
வேகத்தில் போயிருங்க.
மூன்றாவதாக ரத்தின கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார்.
போய்க்க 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 போய்ங்க.
கார் போட்டு கார் போட்டு மாடு ஓட்டுறாங்க. மாடு மறிச்சுக்கிறாதே, விரசு ஓட்டுங்க. பின் சாரதி மாடு மாறையில யாரு வண்டியில ஏறிக்கங்க. பெரிய ரோடு, எவ்வளவு வேணாலும் விரசு ஓட்டிக்கிறீங்க. மீண்டும் முதலாவதாக ரத்தின கோட்டை, இரண்டாவதாக அறந்தாங்கி எம் எஸ் ஆர் தொட்டிச்சி எம்பாள் வைரிவயல் வீரமுனி ஆண்டவர். இளம் சாரதியா மூத்த சாரதியா? ஆனால் என்னடா என்னடா அவனுக்கு மலைக்கு பக்கத்துல இவர் இருக்கிறிய மீ ராமன் பிரதர். இரண்டாவதாக அறந்தாங்கி எம் எஸ் ஆர் தொட்டிச்சி அம்பாள் வைரிவயல் வீரமுனி ஆண்டவர். மூன்றாவதாக மாவட்ட குறிச்சி மகா மாரியம்மன் சத்தியமூர்த்தி சின்ன கழனிவாசல் கொம்புக்கார ராக்காச்சி அம்மன். ஐயனார் பட்டாங்காடு ஆர் சி துளசிராமன் பிரதர். மாடு மறிக்கிறாங்க, விரசு மட்டும் ஓட்டிக்கிறாங்க.
நம்பர் ஒன்னு
இரண்டாவதாக அறந்தாங்கி எம் எஸ் ஆர் தொம்மன்.
வடக்கு நாட்டாணி
முதல் மாடு ரத்தன கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார் பட்டாங்காடு ஆர் சி துளசிராமன் பிரதர்.
பழைய பேராவூரணி பதினெட்டாம் கருப்பர் துணை
இரண்டாவதாக அறந்தாங்கி எம் எஸ் ஆர் தொட்டிச்சி அம்பாள் வைரிவயல் வீரமுனி ஆண்டவர் கொம்புக்கார ராக்காச்சி அம்மன்.
கே பள்ளத்தி வயல் விநாயகர் நெல் அறுவடை இயந்திரம் பிரார்த்தனை வேம்புடையனார் ஸ்ரீ சிங்கமுக கற்பர் காரித்துணை.
தாண்டிதான் மாடு பிடிக்கணும். மாடு எல்லா கோடு தாண்டிதான் மாடு பிடிக்கிறேன். யாரு மாட்டுக்கிட்ட பக்கத்துல எல்லாம்
நம்பர் ஒன்பது
மாடு மறிச்சுக்கிறாங்க, விரசு ஓட்டிக்கிறீங்க.
பொறுமை பொறுமை போங்க.
காரோடை துணை விஜயகுடிக்காடு பூக்கொள்ளை திருமுருகன் நினைவாக சின்ன பிள்ளை அம்பாள்.
போய்க்க போய்க்கங்க, அப்படியே போங்க போங்க.
மாடு விழுந்துச்சு கவனம்.
போய்க்க போய்க்கங்க போய்க்கங்க.
மாட்டாமுக்கு மாட்டாமுக்கு முதல்ல போய் வரங்கட்டு போய் வரங்கட்டு போய் வரங்கட்டு லெஃப்ட் ஒரு
ஆட்டா.
ஏயா, உங்களை பண்ணை மாதிரி தானே வச்சிருக்கேன். உங்களுக்கு அறிவு இருக்கா இல்ல வேற எதுவும் இருக்கா? ஆ? அண்ணே, கொஞ்சம் ரோட்ல நிக்கிற பார்வையாளரா கொஞ்சம் ஓரம் நின்னு நின்னுங்கண்ணே. ரோட்ல நிக்க பின்னாடி வண்டி வந்துகிட்டு இருக்கு.